ஏற்ற பலனை அடைவான். பட்சபாதமே இல்லை. இன்னைக்கும் அடைவான், நாளைக்கும் அடைவான், நித்தியத்தில் அடைவான். அவனை பற்றி கவலைப்பட வேண்டிய வேலை நமது கிடையாது. அதை நினச்சி டென்ஷன் ஆகிறது நம்முடைய வேலை கிடையாது. அப்போ வேலைக்கு போகும்போதே நம்ம ஒரு வேறு வேறு அவுட்லுக்கோடு போக வேண்டும். சரிங்க, என் கதையை விட்டுட்டு இந்த கதையை எடுத்துக்க சொல்கிறீங்க, சுவிசேஷத்தின் வெளிச்சத்தில் பார்க்க சொல்கிறீங்க, வேலையை ரட்சிப்பின் வெளிச்சத்தில் பார்க்க சொல்கிறீங்க, நான் மீட்கப்பட்டவன்ற விதத்தில் பார்க்க சொல்கிறீங்க. சரி, ஆனால் இதுதான் கரெக்டான கதைன்னு எப்படி தெரியும்? இந்த கதை நீங்கள் சொல்கிறீங்களே, இயேசுவை பற்றிய கதை நீங்கள் சொல்கிறீங்களா, அவர் பார்க்குறாரு, அவர் நியாயம் செய்வார், பட்சபாதம் இல்லை, அவர் தான் எஜமானலாம் சொல்கிறீங்க. இந்த கதை உண்மையான கதைன்னு எப்படி தெரியும் எனக்கு? ஏன்னா அவரே செஞ்சு காமிச்சிருக்காரு. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவன் இந்த பூமிக்கு வந்து நம்ம கீழே கடந்தோம் பாருங்கள், உதவாமல் இருந்தோம், நாம் தகுதியற்றவர்களாக இருந்தோம். நமக்காக அவர் கல்வாரி சிலுவையில் மரித்து நமக்காக சேவை செய்தார். கீழே இருக்கிறவனுக்கு பெரிய பாஸ் எப்படி சேவை செய்யணுன்றதை அவர்கிட்ட தான் கற்றுக்கணும். பாஸாக இருக்கிறவங்க நம்ம கீழே இருக்கிறவனுக்கு நம்ம சேவை செய்யும்போது அந்த நம்முடைய பாஸுடைய தன்மையே நம்ம வெளிப்படுத்துகிறோம். இந்த ஆண்டவராகிய இயேசுனுடைய அந்த குணத்தையே நம்ம வெளிப்படுத்துகிறோம். அவர் அப்படிதான், ஆகவே நானும் அப்படித்தான், அதை வெளிப்படுத்துகிறோம். மேலே இருந்தவர் கீழே இறங்கி வந்து கொஞ்சம் கூட தகுதியற்றவர்களுக்கு அவர் ஜீவனை கொடுத்து உயிரை கொடுத்து அவர்களை மீட்டு எல்லாவற்றையும் செய்தார். கீழே இருக்கிறவன் எப்படி மேலே இருக்கிறவருக்கு செய்யணும், அதையும் அவர்கிட்ட கற்றுக்கலாம். அவர் பாருங்க, இங்கே மனுஷனாக வந்து மகிமையை துறந்து மனுஷனாக வந்து நம்ம போல ஒருவராக மாறி கீழே இருக்கிறவராக மாறி மேலே இருக்கிற அந்த தேவனுக்கு சேவை செய்கிறார் பாருங்க. அவருடைய சித்தத்தை எல்லாம் ஒன்றுமே செய்கிறது இல்லைன்றார். ஒன்றும் சொல்கிறதும் இல்லை, செய்கிறதும் இல்லை. அவருடைய சித்தத்தை செய்வதே என்னுடைய ஆகாரம்னு சொல்கிறார். எப்படி சேவை பண்ணுறார் பாருங்க அவருடைய பாசுக்கு. அவர்கிட்ட இருந்து கற்றுங்க. அப்போ கீழே இருக்கிறவன் மேலே இருக்கிறவருக்கு செய்யலாம், மேலே இருக்கிறவன் கீழே இருக்கிறவனுக்கு சேவை செய்யலாம். நடுவில் இருக்கிற ஆள், நிறைய பேர் நடுவில் இருக்கிறோம் இல்லையா, நிறைய பேர் மிடில் லெவலில் இருக்கிறோம். மிடில் லெவலில் இருக்கிற ஆள் ரெண்டு பேருக்கும் செய்யலாம், கீழே இருக்கிறவனுக்கும் செய்யலாம். கீழே இருக்கவனுக்கு செய்யும் போது இயேசுவை நினச்சிக்கிட்டு இயேசுவை மாதிரியே செய்யணும் தனக்கு கீழே இருக்கவனுக்கு. மேலே இருக்கவனுக்கு செய்யும் போது இயேசுவை நினச்சிக்கிட்டு இயேசு மாடலையே பின்பற்றி இயேசுவை போலவே செய்ய வேணும். செஞ்சீங்கன்னா இந்த உலகம் இயேசுவை காணும், இயேசுவினுடைய மகிமையை காணும், எல்லாமே மாறும். அந்த மாற்றத்துக்கு நீங்களும் நானும் காரணமாக இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.